விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இனிமே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுல என்ன நடக்கும்ன்றதை நான் சொல்றேன். அந்த சர்வர் ஒயர்களை எலிகள் கடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த சர்வர் ரூம்ல தீ விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த தேர்தல் பத்திரங்களுடைய தகவல்களை சேமித்து வைத்திருக்கக்கூடிய சர்வர்களை ஹேக்கர்கள் திருடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஹேக்கர்களால் அல்லது டெலிட் செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சர்வர் ரூமை பாதுகாக்கக்கூடியவர்கள் மர்ம மரணம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சர்வர் ரூம்ல இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்குகள், அந்த தேர்தல் பத்திரம் தொடர்பான தகவல்கள் அடங்கிய ஹார்ட் டிஸ்குகள் திருடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் இனிமே S B I பேங்க்ல நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு நாம எதிர்பார்க்கலாம். ஏன்னா நாம கடந்த காலத்துல நிறைய திரைப்படங்கள்ல இத்தகைய செயல்களெல்லாம் நாம பார்த்துட்டு வந்தோம். இன்னும் நம்மள முட்டாள்னே இவனுக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இந்த பாஜக ஒன்றிய அரசு, இந்த நரேந்திர மோடி ஊழலற்ற ஆட்சியை நாங்க தந்திருக்கிறோம், நேர்மையான ஆட்சியை தந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்ன இந்த மோடி அரசு, இந்த நரேந்திர மோடி அரசு மாபெரும் ஊழலை செய்திருக்கிறது. மக்கள் மத்தியில் இருந்து திருட்டுத்தனமாக கார்பரேட்டுகளிடம் பிச்சை எடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கோடி பணத்துல ஐயாயிரத்தி இருநூறு கோடி பணம் மட்டும் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதியாக இந்த பிஜேபி ஒன்றிய அரசு வாங்கியிருக்கிறது. எத்தனை ஆயிரம் கோடி யாருகிட்ட வாங்கியிருக்கு? கார்பரேட்டுகள்கிட்ட வாங்கியிருக்கு. சரி, கார்பரேட்டுகள்கிட்ட வாங்கலாம், அதற்கு பதில் உதவியா இவன் என்ன பண்ணான்? அந்த தகவல்கள் எல்லாம் நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த தேர்தல் பத்திரம்னா என்ன, இந்த தேர்தல் பத்திரம் ஏன் இவனுங்க உருவாக்குனாங்க, இதற்கு முன்னாடி என்ன நடைமுறை இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இதுக்கு முன்னாடி ஒரு அரசியல் கட்சிக்கு நாம ஏதேனும் நிதி உதவி செய்யணும், அவர்களுடைய கட்சி வளர்ச்சிக்கு நிதி உதவி செய்யணும்னாக்க நம்ம கையில பணமா கொடுத்துடலாம், செக்கா கொடுக்கலாம், இது போன்ற நடைமுறைகள் இருந்தது. இந்த தகவல்களை அவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் வெளிப்படையாக தெரிவித்து விடுவார். இதுல எந்த சிக்கலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த ஒன்றிய அரசு என்ன பண்ணுதுனாக்க, தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதி வாங்கலாம், இந்த தகவல்களை நீங்க வெளியே தெரிவிக்கணும்ன்ற அவசியம் அல்ல, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் இந்த தகவல்களை பெற முடியாது. அது மட்டும் இல்லாமல் அந்த தேர்தல் பத்திரங்கள்ல யாரு வாங்குறாங்க யாரு கொடுக்குறாங்கன்ற பெயர்களை நீங்க குறிப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால அந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நீங்கள் நிதிகளை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல அறிவிக்குது. ஜனவரி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி நானூறு கோடி தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதி திரட்டப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஐந்து தேசிய கட்சிகள், ஒரு எழுபத்தி அஞ்சு மாநில கட்சிகள் வந்து நிதிகளை வாங்கியிருக்கு. மொத்தமா ஒரு ஒன்பதாயிரத்தி நானூறு கோடி கிட்ட. அதுல இந்த பிஜேபி ஒன்றிய அரசு மட்டும் ஐயாயிரத்தி இருநூறு கோடி கிட்ட தேர்தல் பத்திரம் மூலமாக நிதி வழங்கியிருக்கு. இது கிட்டத்தட்ட எத்தனை சதவீதம்னாக்க, கிட்டத்தட்ட இது ஒரு எழுபது சதவீதம். அந்த மொத்த தேர்தல் பத்திரம் நிதியில எழுபது சதவீதம் பணம் இந்த பிஜேபி ஒன்றிய அரசு மட்டும் வாங்கியிருக்கு. யாருக்கிட்ட வாங்கியிருக்கு? பெரிய பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள்ட்ட வாங்கியிருக்கு. அப்ப அவர்களுக்கு கைமாறாக இவர்கள் என்ன செஞ்சாங்க? அவர்களுக்கு கைமாறாக இந்த நாட்டை எப்படி கூறு போட்டு வித்தானுங்க?
இந்த கேள்வியெல்லாம் இயல்பாக எழுதுவதில்லை. அப்போ தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக கூட இந்த தகவல்களை ஒரு சாமானியன் புரிந்து கொள்ள முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. அப்படின்னும் போதுதான் உச்ச நீதிமன்றத்துல கம்யூனிஸ்ட் கட்சி அப்புறம் இரண்டு பொதுநல வழக்குகளை மற்ற தனியார் அமைப்புகள் வந்து தொடருது, பொது தொண்டு நிறுவனங்கள் தொடருது. ரெண்டாயிரத்தி பதினேழுலயே அந்த வழக்குகளை தொடருது. அப்போ இதை வந்து உச்ச நீதிமன்றத்துல ஐந்து நீதிபதிகள் அடங்கிய, சந்திரசூட்டு உட்பட ஐந்து நீதிபதிகள் அடங்கிய குழு வந்து விசாரணை பண்ணுது. இது மக்களாட்சி நாடு, இதுல வந்து மக்களுக்கு தெரியாம நீங்கள் எதையுமே மறைக்க முடியாது, இது தகவல் பெறும் உரிமை சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது, இந்த தகவல்களை நீங்க ஒளித்து வைக்க கூடாது, இது ஒரு திருட்டு வழி அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் தேர்தல் ஆணையத்தையும் கண்டிக்குது, கட்சிகளையும் கண்டிக்குது, அந்த எஸ்பிஐ பேங்கையும் கண்டிக்குது. உடனடியாக அந்த சந்திரசூட் என்ன பண்றாருனாக்க, இந்த தகவல்களை மார்ச் பதிமூணுக்குள்ள நீங்க எங்களுக்கு தரணும் அப்படின்னு உத்தரவு போடுது. இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக யார் யார் நிதி வாங்கினாங்க, எந்த நிறுவனம் யாருக்கு நிதி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகவல்களை எங்களுக்கு மார்ச் பதிமூணாம் தேதிக்குள்ள எங்க டேபிளுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடுது. அதுக்கு அந்த எஸ்பிஐ என்ன தெரியுமா போகுது, இந்த தகவல்கள் எல்லாம் திரட்டுவதற்கு எங்களுக்கு நான்கு மாத காலம் அவகாசம் தேவை. எதற்கு அந்த நான்கு மாத காலம் அவகாசம்? இந்த எலெக்ஷன் முடியணும். ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி எவனுக்கு எவ்வளவு பணம், எவன்கிட்ட எவன் கை நீட்டி இருக்கிறான்ற விஷயம் வந்துச்சுனாக்க பிஜேபி ஒன்றிய அரசனுடைய மானம் காத்துல பறந்துருமே, இவனுடைய யோக்கியதை வந்து ஊர் ஃபுல்லா நாடிடுமே அப்படின்றதால நான்கு மாசம் அவகாசம் இந்த இந்த எஸ்பிஐ கேக்குது. அந்த எஸ்பிஐ முன்னாள் வங்கி அதிகாரி என்ன பண்றாருனாக்க, அவரு சொல்றாரு, முன்னாள் வங்கி அதிகாரி எஸ்பிஐ முன்னாள் வங்கி அதிகாரி என்ன சொல்றாருன்னா, இந்த தகவல்களை தெரிவிப்பதற்கு ஒரு நாள் போதும். ஏன்னா அந்த எல்லாமே நவீனமயம் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம பணத்தை புடுங்குறதுக்கு எஸ்பிஐல எவ்வளவு ஆர்வமா இருக்கிறான். ஒரு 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 அஞ்சு ரூபா ஒரு நம்ம இந்த மினிமம் பேலன்ஸ்ல நிக்கலாங்க, எப்படி உடனே ஒரு நூறு ரூபா இருநூறு ரூபா ஃபைனா எடுத்துக்கிறான். ஆனா இந்த தகவல்களை தருவதற்கு இவனுக்கு நான்கு மாத காலம் அவகாசம் வேணுமா? உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு, நாங்க உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நாங்க உத்தரவு போட்டுட்டோம், இன்னைய வரைக்கும் நீ அதனுடைய தகவல்களை தருவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல, நீ அப்ப எதையும் மறைக்க பாக்குற, நாளைக்குள்ள இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள என் டேபிளுக்குள்ள என் டேபிளுக்கு நான் சொன்னபடி பதிமூணாம் தேதி என் டேபிளுக்கு அந்த ஃபைல் எல்லாம் வரணும், இல்லைனாக்க கோர்ட் ஆஃப் கண்டெம்ட் உங்க மேல போடுவோம், நீதிமன்ற அவமதி வழக்கு உங்க வழக்கு உங்க மேல போடுவோம் அப்படின்னு எஸ்பிஐ பேங்க அந்த உச்ச நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. ஒய் சந்திரசூட் அவர்கள் கண்டித்திருக்கிறார். அதன் பிறகுதான் இவனுங்க என்ன பண்ணானுங்க, நான்கு மாசம் டைம் கேட்டானுங்களே, ஒரே நாள்ல கொண்டு போய் அந்த தேர்தல் பத்திர விவரங்கள் எல்லாத்தையும் சமர்ப்பிச்சுட்டானுங்க உச்ச நீதிமன்றத்துல. அந்த தேர்தல் ஆணையத்துல கொடுத்து தேர்தல் ஆணையம் தன்னுடைய வெப்சைட்ல போடணும்னு சொல்லிடுச்சு. கிட்டத்தட்ட முன்னூறு பக்கங்கள். இதுல என்ன கோல்மால் செஞ்சிருக்கிறானாக்க, எவன்லாம் நிதி கொடுத்தான்ற லிஸ்ட் ஒரு பக்கம் இருக்கிறது, எவன்லாம் நிதி வாங்கலான்ற ஒரு லிஸ்ட் ஒரு பக்கம் இருக்கிறது. ஆனா எவன் எவனுக்கு கொடுத்தான்ற விவரத்தை அதுல வெளியிடுறது. எப்படி நாசுக்கா மறைச்சிருக்கானுங்க பாருங்க. வெளியிட்டாக்க பாஜகவுடைய டங்குவாரு வந்துரும், பாஜகவுடைய ஏமாற்றும் முகம் கிழிஞ்சிடும். அப்போ எப்படியெல்லாம் மக்களை திசை திருப்பணுமோ, இந்த தேர்தல் பத்திர விவகாரத்தால் எப்படியெல்லாம் மக்களை திசை திருப்பணுமோ அதையெல்லாம் இந்த பிஜேபி அரசு செஞ்சது. உடனடியாக சிஏஏ சட்டத்தை நாங்க அமுல்படுத்துவோன்றான். ஒருத்தவனா திமுக வந்து போதைப் பொருளுடைய கூடாரமா மாறிடுச்சுன்றான். ஏன்டா ரெண்டாயிரம் கோடி தானே இவன் போதைப் பொருள் கடத்தினா, இருபத்தி ஓராயிரம் கோடி அதானி துறைமுகத்துல கைப்பற்றப்பட்டது.
ஆஹ் இருநூறு கோடி முன்னூறு கோடி தொடர்ச்சியாக வட இந்திய மாநில துறைமுகங்கள்ல கைப்பற்றப்படுது. ஹெராயின் பவுடருங்க எல்லாம் இங்கதான் உற்பத்தி செய்யப்படுதா? இந்தியாவில தான் உற்பத்தி செய்யப்படுதா? முழுவதுமே அதனுடைய மூலங்கள் எல்லாமே கஞ்சாவா இருக்கட்டும், ஹெராயினா இருக்கட்டும், இதனுடைய மூலங்கள் எல்லாமே எங்க இருக்கிறது? ஆப்கானிஸ்தானு, மியான்மரு, தாய்லாந்து இந்த நிலப்பகுதியில தானே இருக்குது. அந்த வெளிநாடுகளிலிருந்து எப்படி இந்தியாவுக்குள்ள கடத்தப்படுது? ஏன் உங்ககிட்ட கடற்ப கடற்படை இல்லையா? வான்படை இல்லையா? கப்பற்படை இல்லையா? தரைப்படை இல்லையா? விமானப்படை இல்லையா? அப்போ உன்னுடைய எல்லையை தாண்டி, உன்னுடைய பாதுகாப்பை தாண்டி எப்படி இந்தியாவுக்குள்ள நுழையுது? ஏன் வருமான வரித்துறை இல்லையா? சுங்கத்துறை இல்லையா உங்ககிட்ட? எப்படி உன்னுடைய பாதுகாப்பு கட்டுப்பாட்டின் கீழே தானே இந்திய எல்லைகள் இருக்கு, எப்படி உன் எல்லையை தாண்டி இந்தியாவுக்குள்ள வருது? அப்போ உனக்கு அதுக்கு தொடர்பு இருக்கிறதா? அப்போ இந்த தேர்தல் பத்திர விவரங்களை மறைப்பதற்கு, இந்த தேர்தல் பத்திர முறைகேடுகளை மறைப்பதற்கு இந்த என்னென்னலாம் திசை திருப்பும் வேலையை செய்ய முடியுமோ அதையெல்லாம் இந்தியாவில் இந்த பிஜேபி அரசு செய்தது. ஆனால் உச்சநீதிமன்றம் தலையிட்டு இதனுடைய உண்மைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. உதாரணமா ஒண்ணு சொல்றாங்க, இது வந்து இந்த தேர்தல் பத்திரம் வாங்குறதுக்கு என்ன தெரியுமாங்க தகுதி? இந்த தேர்தல் பத்திரம் ஒரு அரசியல் கட்சி வாங்கணும்னா என்ன தகுதினாங்க, தேர்தல் ஆணையத்திடம் அங்கே தேர்தல் ஆணையத்திடம் பதிவு செய்திருக்கணும். ஆஹ் ஒட்டுமொத்த வாக்கு வங்கியில இப்போ ஒரு தேர்தல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த தேர்தல்ல ஒட்டுமொத்தமான வாக்கு வங்கியில ஒரு சதவீதம் வாக்குகளை பெற்றிருக்கணும். இது அந்த அரசியல் கட்சிக்கான தகுதி. இந்த தேர்தல் நிதி கொடுப்பதற்கு என்ன தெரியுமா தகுதி வேணும்? நாம கேஒய்சி ஃபில் பண்ணியிருந்தா போதும். நம்முடைய விவரங்களை தகவல்களை பாரத் ஸ்டேட் வங்கியில நாம ஒரு கணக்கு வைத்திருந்தா போதும். அந்த பாரத் ஸ்டேட் வங்கியில ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், பத்து லட்சம் ரூபாய், ஒரு கோடி வரைக்கும் அந்த தேர்தல் பத்திரம் கிடைக்கும். இது எப்படி செயல்படுதுனாக்க, நான் போய் இப்போ ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு தேர்தல் பத்திரம் வாங்குறேன் அப்படின்னாக்க அதுல எந்த விவரமும் இருக்காது. பத்து லட்ச ரூபாய் பணம் இதை கொண்டு போய் ஒரு அரசியல் கட்சிக்கிட்ட நான் கொடுத்துட்டேன்னு வச்சுங்களேன், அவன் போய் அதே பாரத் ஸ்டேட் பேங்க் கிளையில அந்த SBI கிளையில கொண்டு போய் அவன் கொடுத்துட்டான்னு வச்சுங்களேன், அந்த பத்து லட்ச ரூபாய் அவன் கைக்கு வந்துடும். எவன் கொடுத்தான்ற விவரமும் ஒரு அதுல குறிப்பிட தேவையில்ல, எவன் வாங்கினான்ற விவரமும் அதுல குறிப்பிட தேவையில்ல. இத்தகைய மோசடி தான் இந்த பிஜேபி அரசு செஞ்சிருக்கிறது. இதற்கு முன்னாடி ஒரு வெளிப்படைத்தன்மை இருந்துச்சு. ஆனா இதுல எவனும் யாருக்கும் எந்த தகவலும் தெரிவிக்க வேணாம்னு இவனுக்கு அந்த சட்டத்தை கொண்டு வரும்போதே தெரிஞ்சிடுச்சு. இது அப்பட்டமான திருட்டு வேலை. இந்த திருட்டு வேலையை எவன் தெரியுமா பண்ணுவான்? மாஃபியாக்கள் பண்ணுவானுங்க. இந்த ஹாவால பணம் மோசடி பண்றாங்களா அவனுங்க பண்ணுவானுங்க. இந்த திருட்டு தொழில், சமூக விரோத தொழில் பண்றாங்களா அவங்க தான் இந்த வேலையை பார்ப்பானுங்க. அந்த வேலையை இந்த பிஜேபி அரசு செஞ்சிருக்கிறது. வெளிப்படையாக சட்டவிரோதமாக செஞ்சிருக்கு. அது உச்ச நீதிமன்றமாக இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. அப்போ இத்தனை ஆயிரம் கோடி பணத்தை திருட்டுத்தனமாக வாங்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றேன். இப்போ ஒரு கார்பரேட் வந்து அவனுக்கு நிதி கொடுக்குறான்னா அவன் எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் அவன் நிதி கொடுக்கவே மாட்டான். அப்ப இந்த ஒன்றிய அரசு ஒரு கார்பரேட் நிறுவனத்துக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் கிட்ட வாங்கிட்டு அவன் என்ன தெரியுமா பண்ணிருக்கிறான், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் பதினொன்னுல மேகா என்ஜினியரிங்ன்ற ஒரு நிறுவனம் நூறு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமாக நிதி கொடுத்திருக்கிறது. இது வந்து இந்த நிதி கொடுத்திருக்கிறது, ஆனா யாருக்கு கொடுத்தாங்கன்ற விவரத்தை அவங்க வெளிப்படை வெளிப்படையா சொல்லல. அந்த நிதி கொடுத்த ஒரு மாதத்திற்குள் பதினாலாயிரம் கோடி ரூபாய் ஒப்பந்தத்தை, அந்த அரசினுடைய ஒப்பந்தத்தை, அந்த தொழில்துறை ஒப்பந்தத்தை அந்த மேகா இன்ஜினியரிங் நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எப்படி இவன் ரெண்டா ஏப்ரல் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவன் நூறு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமாக நிதி இந்த மேகா இன்ஜினியரிங் நிறுவனம் கொடுத்திருக்கிறது. அது கொடுத்த ஒரு மாதத்துல பதினாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு டெண்டர் அந்த நிறுவனத்துக்கு ஒதுக்கப்படுது. இந்த தகவல்களை SBI வெளியிடவில்லை. அதாவது இவன் நூறு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமாக நிதி கொடுத்திருக்கிறான் அப்படின்ற தகவல் மட்டும் தான் இருக்குமே தவிர யாருக்கு கொடுத்தன்னு வந்து மென்ஷன் பண்ணல. ஆனால் அவன் நிதி கொடுத்த ஒரே மாதத்துல பதினாலாயிரம் கோடி ரூபாய்க்கு சாலை சுரங்கம் கட்டுமான பணிகளுக்கான டெண்டர் கிடைக்குதுனாக்க இப்படிப்பட்ட ஊழல் தான் மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கிறது. இந்த தகவல்களையும் SBI மறைச்சிருக்கிறது. எந்த நபர் எந்த தேர்தல் கட்சிக்கு தேர்தல் நிதி கொடுத்தாங்க அப்படின்ற விவரத்தை மட்டும் மறைச்சிருக்குது. அப்ப இது எப்படி எப்படி ஒரு அப்பட்டமான ஜனநாயக படுகொலை, இது இப்படி ஒரு அப்பட்டமான ஒரு திருட்டுத்தனம் இல்லையா? அப்ப நூறு கோடி கொடுத்தவனுக்கு நீ பதினாலாயிரம் கோடியில டெண்டர் கொடுக்கறனாக்க இன்னும் இந்த ஐயாயிரத்தி இருநூறு கோடி கிட்ட வாங்கினல்ல, அப்போ இத்தனை எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் டெண்டர்களை எத்தனை நிறுவனத்துக்கு நீ தந்திருப்ப? அப்ப எந்த பிரதிபலனும் இல்லாம அப்படியே அவன் நிதி உனக்கு கொடுத்துட்டானா? எந்த ஒரு பலனும் நமக்கு கிடைக்காதுன்னு தெரிஞ்சு அவன் உனக்கு நிதி கொடுத்தானா? அப்ப எத்தனை ஆயிரம் டெண்டர்கள் இது போன்று நீங்கள் வழங்கி இருப்பீர்கள், எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் மோசடிகள் பண்ணியிருப்பீங்க. இதெல்லாம் முழுமையாக விசாரிக்க வேண்டாமா? இதையெல்லாம் விசாரிக்க வேணும். இங்க இருக்கக்கூடிய அந்த அஸ்வத்தாமன் காய் அடிச்ச நாய் மாதிரி ஒருத்தன் கத்திட்டு இருப்பான்ல அஸ்வத்தாமன், ஆஹ் எங்க மோடி பிரதமர் மோடி வந்து கௌரவமா ஆட்சி நடத்துறாரு, ஒரே ஒரு ஊழல் குற்றச்சாட்டை காட்டு, ஒரே ஒரு கரையை காட்டு. ஏன்னா குற்றச்சாட்டு லிஸ்ட் போட்டாதான் நூத்துக்கு மேல இருக்குது நீங்க ஏமாத்துனது. சிம்பிளா ஒண்ணு சொல்றேன், ஃப்ரீடம் இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு மொபைல் ஆரம்பிச்சீங்க பாத்தீங்களா? மொபைல் தொழிற்சாலையே இல்லாத ஒரு நிறுவனம் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடியவர்களுக்கு நான் வந்து ஒரு இருநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாயில முந்நூறு ரூபாயில உங்களுக்கு நான் போன் தர போறேன், ஆண்ட்ராய்டு போன் தர போறேன்னு சொல்லி வந்து இந்தியா முழுவதும் பத்திரிகைகள்ல முழு பக்க விளம்பரங்கள், செய்தி நிறுவனம் ஃபுல்லா விளம்பரங்கள். அதுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விளம்பர தூதுவராக இருந்து எல்லா வேலையும் பார்த்தாரு. எப்படி ஒரு மொபைல் தொழிற்சாலை எப்படி கட்டமைக்கின்ற அறிவு இல்லாம, ஒரு ஒரு செல்போனை எப்படி தயாரிக்கின்ற துளி கூட அறிவில்லாதவர்கள் மக்கள்கிட்ட ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை சுருட்டிக்கிட்டு, அதுவும் மத்திய அரசினுடைய உதவியோடு சுருட்டிக்கிட்டு, மோடி அரசினுடைய உதவியோடு சுருட்டிக்கிட்டு ஓடி போச்சே. அதை பத்திய தகவல் இருக்கா அவங்களுக்கு? பி எம் கேர் ஃபண்ட்ல இன்னைய வரைக்கும் எத்தனை ஆயிரம் கோடி இருக்குன்னு அவனுக்கும் தெரியாது. அந்த பணங்களை தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் மூலமாக எத்தனை ஆயிரம் கோடி இருக்கிறது, அது என்ன பணங்கன்னு கேட்க முடியாது. அது போன்று அது ஒரு தனியார் அமைப்பு அப்படின்னு சொல்லி நிதி வசூல் பண்ணி திருடி வச்சிருக்கிறீங்களே, இதெல்லாம் எவன் கணக்குல சேர்க்கிறது? இந்த தேர்தல் பத்திரம் மூலங்களாக இந்த கருப்பு பணங்கள் எல்லாமே வெள்ளையாக்கப்படுகிறது. அந்த பிஜேபியினுடைய கருப்பு பணம் அத்தனையும் வெள்ளையாக்கப்பட்டிருக்கிறது. அப்படிதான் நாம் எதிர்பார்க்கணும். கார்பரேட் நிறுவனங்களிடம் பிச்சை எடுத்து அவர்களுடைய கால்களை நக்கி இன்றைக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை நீங்க சேர்த்திருக்கீங்க, தேர்தல் பத்திரங்கள் மூலமாக வாங்கியிருக்கிறீங்க. அந்த தகவல்கள் மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைச்சு வச்சிருக்கீங்க.
அப்ப இத்தகைய இழி செயல்கள் எல்லாம் செஞ்சுட்டு அதை மறைப்பதற்கு சிஐஏ சட்டம்ன்ற, போதை பொருளுன்ற, போற அந்த ஆளுநர் ரவி பழைய நம்ம இறந்து போன கால்வெல்லாம் எழுப்புறாரு. இதெல்லாம் மறைப்பதற்கு தானே இந்த சூழ்ச்சி. இன்னும் எஸ்பிஐ பேங்க்ல என்னென்ன பிரச்சனை வரும் நான் முன்னாடியே சொன்னல, அதெல்லாம் இனிமேல் அப்படியே தொடர்ச்சியாக நடக்கும். இவருடைய திருட்டுத்தனத்தை ஒவ்வொன்றாக நாம் அம்பலப்படுத்துவோம். பாத்துக்கங்க மக்களே, இவர்கள் எந்த அளவிற்கான திருடர்களாக இருக்கிறார்கள், இந்த தேசத்திற்கு எதிரியாக இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் தான் சொல்லிக் கொள்வார்கள் பாரத் மாதா கி ஜெயின். இந்த பாரத் மாதா கி ஜெயின் சொல்றவன் மட்டும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. அவன் தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய அயோக்கியனாக இருப்பான். தேசப்பற்றெல்லாம் பேசுவான், ஆனா கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை, மக்கள் பணத்தை எல்லாத்தையும் சுரண்டி திருடி வச்சுக்குவான். கார்பரேட்டுகளுக்கு இந்த அரசு ஒப்பந்தங்களை கூட்டி கொடுப்பான். அவனுக்கிட்ட பணம் வாங்கிட்டு அவர்களுக்கு விலக்கு பிடிப்பான். அத்தனை வேலைகளையும் இவர்கள் பார்ப்பார்கள். எனவே தோழர்களே, ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளுங்கள், இந்த பிஜேபி என்பது இந்திய அரசுக்கு மட்டுமல்ல, இந்திய மக்களுக்கு மட்டுமல்ல, இந்த மனித சமூகத்திற்கே எதிரி இவர்கள். இவர்கள் ஒருபோதும் எங்கும் காலூன்றி கூடாது. இவர்களுடைய ஆட்சி அடியோடு அகற்றப்பட வேண்டும் என்பதை மிக ஆணித்தரமாக நான் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.